அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை என்னை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ ஒருவர் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறாருன்னு சொல் வச்சுங்க. இப்போ இப்போ மளிகை கடையை ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுங்க. அந்த மளிகை கடை அவருக்கு லாபத்தை தருமா, நஷ்டத்தை தருமா? இது டைல்ஸ் வைக்கிறாருன்னா அது லாபத்தை தருமா, நஷ்டத்தை தருமா? இதை அவருடைய ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் தான் கணிக்க முடியும். நம்ம ஏதோ கடை வச்சோம் வச்சிடலாம், அதே போல் வருமானத்தை பெருக்கிடலாம்னு சொல்லி சில பேர் அதுபோல் கடையை வைத்து அந்த கடைக்கு வாடகை கட்ட முடியாமல் இருக்கிற வீட்டையும் விற்று அந்த கஷ்டத்தில் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை அந்த சொந்தமாக தொழில் செய்யக்குள்ள எந்த தொழிலாக இருந்தாலும் கொடுத்துரும். அதனால் இது சிறு அறிவுரை தான், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஒரு தொழிலை எந்த ஜாதகராக இருந்தாலும் ஆரம்பிக்கக்குள்ள அவருக்கு எந்த தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, லக்கணத்துக்கு நல்லது செய்யக்கூடிய தசை நடக்குதா இல்லை கெட்டது செய்யக்கூடிய தசை நடக்குதான்னு சொல்லி மிகவும் பார்க்கணும். ஏன்னா தசை தான் மிக மிக முக்கியம். தசைக்கு அடுத்தபடியாக தான் புத்தி இயங்கும், புத்திக்கு அடுத்தபடியாக தான் அந்தரங்கம் இயங்கும். தசை பலமான தசையாக அமைந்து விட்டால், அதாவது அதிகப்படியான நல்லது செய்யக்கூடிய தசையாக அமைந்து விட்டால் துணிந்து தொழிலை தொடங்கலாம், அதில் வெற்றியும் பெறலாம். அதே போல் ஒரு ஜாதகர் அடிப்படையில் அந்த ஜாதகர் எந்த தொழில் செய்தால் அவர் வளர்ச்சியடைவார் என்று நன்கு ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் தொழிலில் ஆரம்பிக்கணும். தொழிலில் ஜெயிச்சவங்க நூற்றில் இருபத்தஞ்சி பேர் தான் இருப்பாங்க. ஆனால் தொழிலை வைத்து நஷ்டமானவங்க எழுபத்தஞ்சி பேர் இருப்பாங்க நூற்றில், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் ஏன்னா இதெல்லாம் வந்து கண்கூடாக பார்க்கக்கூடியது. சிறிதாக ஒரு தொழிலை ஆரம்பித்து அதை பெருந்தொழிலாக ஆக்கக்கூடிய சக்தி அந்த தசாபுத்திக்கு உண்டு. அதே போல் பெரிய தொழிலாக ஆரம்பித்து அதை கடைசியில் தொழிலே இல்லாமல் ஆக்கக்கூடிய சக்தியும் அந்த தசாபுத்திக்கு உண்டு. அதனால் தொழில் தொடங்க ஆசைப்படுறவங்க தன்னுடைய ஜாதக கட்டத்தில் அடிப்படையில் எந்த தொழிலை செய்யலாம், தொழில் செய்யக்கூடாதா என்பதை ஆராய்ந்து நீங்கள் பயன்பெறுங்க. இது உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.